பல்வேறு சிறப்பான செயல்பாடுகளில் அரசர்கள் அன்றைய காலத்தில் நடந்த நிகழ்வுகளை, அந்த காலத்தில் நடந்த தொன்மத்தின் சிறப்பியல்புகளை கோயில்கள், கோட்டைகள், மதில் சுவர்கள், பெரிய பெரிய கல்லணைகள் போன்றவற்றில் அந்த நிகழ்வு நடந்ததற்கான ஒரு வரலாற்று சம்பவத்தை இந்த கல்வெட்டுக்கள், செப்பேடுகள் போன்றவற்றில் எழுதி வைத்திருப்பது நம் முந்தைய மக்களின் ஒரு அரணாகவும் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையாகவும் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்று. அத்தகைய வகையிலே தமிழர்களுடைய வாழ்வியல், கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் உள்ளிட்ட செயல்பாடுகள், ஒரு நிகழ்வு நடந்ததற்கான ஒரு பதிவு ஆகியவற்றை தொன்ம குறியீட்டின் வாயிலாக அறிய ஏதுவான இத்தகைய கல்வெட்டுக்கள், செப்பேடுகள் மிகவும் தமிழகத்தில் நிறைந்துள்ளன. அத்தகைய வகையில் பெரும்பான்மையான அரசர்கள் தங்களுடைய வாழ்வியல் நிகழ்வுகளையும் வருடாந்திர நிகழ்வுகளையும் அத்தகைய கல்வெட்டிலே பொறிக்கப்பட்டுள்ளது மிகவும் சிறப்பான ஒரு செயலாகும். வருங்கால சந்ததியிற்குண்டான தெளிவு மற்றும் ஒரு செயலினுடைய ஆக்கம், நுட்பம், அதனுடைய அறிவு ஆகியவற்றையெல்லாம் பதிப்பித்து சென்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அத்தகைய நிகழ்வுகளிலே கோயில்களிலே குறிப்பாக இந்து மதத்தினுடைய அடிப்படையான சைவ சமயத்தினுடைய கோயில்களிலே பல கல்வெட்டுகளையும் செப்பேடுகளையும் நாம் காண்கின்றோம். தேவாரம் உள்ளிட்டதாக இருக்கக்கூடிய அற்புத பாடல்கள் எல்லாம் கல்வெட்டுக்கள் செப்பேடுகளில் செதுக்கப்பட்டிருந்த ஒரு நிலையும், நடராச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடவல்லா பெருமானின் திருமேனிகளுடைய நூத்தி எட்டு தாண்டவங்கள், சிதம்பர ரகசியம் போன்ற அனைத்து செயல்பாடுகளையும் கல்வெட்டு செப்பேடுகள் போன்றவற்றில் பண்டைய அரசர்கள் குறிப்பிட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு நாட்டில் பஞ்சம் பட்டினி வரும் பொழுது கோயில் கலசத்திலே இருக்கக்கூடிய நவதானியங்கள் என்று சொல்லக்கூடிய தானியங்களிலே எப்போது பயன்படுத்த வேண்டும், அதிலே இருக்கக்கூடிய படிக்காஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ சிலையின் கீழே உள்ள பிரதிஷ்டை போது அந்த நாட்டினுடைய ஒரு சில காசுகள் அங்கே பதிக்கப்பட்டிருக்கும். இத்தகைய காசுகள் எல்லாம் ஒரு நாட்டினை ஆண்ட மன்னனுடைய சிறப்புகள், வரலாற்று சிறப்புகள், படையெடுப்புகள், போர் வீரர்கள், போர்க்கருவிகள், தளபதி உள்ளிட்டதா இருக்கக்கூடிய அமைச்சர்கள் உள்ளிட்டதா இருக்கக்கூடியவர்களின் பெயர்களை அங்கே பட்டியலிட்டு காணப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அந்த நாட்டினுடைய வரவு செலவுகள், இந்த நாட்டினுடைய சிறப்புகள், அந்த நாட்டினுடைய பசுமை நிகழ்வுகள், குறிப்பாக ராஜராஜ சோழன் என்று எடுத்துக்கொண்டால் அவருடைய செப்பேடுகள், கல்வெட்டுக்கள் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜராஜ சோழன் அன்றைய காலங்கள் இயந்திரங்கள் எதுவும் இல்லாமையே மிகப்பெரிய ராஜராஜேஸ்வரம் என்ற கோயிலை கட்டியிருக்கிறார். அத்தகைய கோயிலானது வரலாற்று செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் கொண்ட சிறப்பான ஒரு கோயிலாக அங்கே அமர்ந்திருக்கின்றது. அத்தகைய சிறப்பான கோயில்கள் எல்லாம் தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு என்கின்ற முறையிலே அத்தகைய கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. கோயிலுடைய நீள அகலம் மற்றும் வரலாற்று சிறப்பு மிக்காத கோட்டை சுவர், தஞ்சை பெருவுடையாரினுடைய நீளம் மற்றும் ஆவுடையார், நந்தி ஆகியவற்றினுடைய சிறப்பிடம் ஆகியவை இத்தகைய செப்பேடுகள், கல்வெட்டுக்கள் ஆகியவற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. ராஜராஜ சோழன் அதற்கு பின் ஆண்ட அரசர்கள் தங்களுடைய வெற்றி சிறப்பை எய்துவதற்காக இத்தகைய கோயில்கள் அமைத்து அந்த கோயில்களுடைய மூலமாக மக்களுடைய நிலையை உயர்த்தி இருக்கிறார்கள். குறிப்பாக ராஜராஜ சோழன் இன்று லோன் கிரெடிட் என்று சொல்லக்கூடிய ஒரு முறையை அன்றைய காலகட்டத்திலே சாவா மூவா பேராடு என்று சொல்லக்கூடிய வகையிலே மக்களுக்கு அளித்திருக்கிறார்கள். இத்தகைய சாவா மூவா பேராடு என்பது அதாவது விளிம்பு நிலையிலே வறுமையிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசன் கொடுக்கக்கூடிய ஒரு தொகையாக இந்த சாவா மூவா பேராடு என்பது இருந்திருக்கின்றது. வறுமையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஆடுகள் நிறையாக தானமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய ஆடுகள் தங்களுடைய பிறப்புகளின் மூலமாக, குட்டிகள் மூலமாக சாவா மூவா பேராடாக வளர்ந்திருக்கின்றது. அந்த ஆடுகளுக்கு மூப்பு என்பது கிடையாது, பிறப்பு என்பது பெருகிக் கொண்டே இருக்கக்கூடியது. இதன் மூலமாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இத்தகைய சாவா மூவா பேராடு என்னும் நிலையை அங்கே நாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை கல்வெட்டுக்கள், செப்பேடுகள் மூலமாக அறிகின்றோம். ஆகவே இந்த சாவா மூவாடு பேராடு என்கின்ற ஒரு கடன் தொகையை வாங்கியவர்கள் குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட ஆடுகளை அரசர்களுக்கே திருப்பி அளிக்க வேண்டும். அது மீண்டும் வறுமையில் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும். அந்த சாவா மூவா பேராட்டின் மூலமாக கிடைக்கப்பட்ட தொகை சிவாலயங்களுக்கு நாள் வழிபாடு, அதுக்கடுத்து சிறப்பு வழிபாடு போன்றவற்றிற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு நிலையை இந்த கல்வெட்டு செய்திகளிலே நாம் அறிகின்றோம். ராஜராஜேஸ்வரம் போன்ற மிகப்பெரிய தஞ்சை பெரிய கோயில் என்று சொல்லக்கூடிய கோயில் கட்டுமானங்களில் கோயிலுக்காக நிதி கொடுத்தோர், உழைத்தோர், அந்த நேரங்களிலே நீர்மோர் கொடுத்த கிழவி உட்பட அனைத்து பெயர்களையும் அங்கே கல்வெட்டிலே பொறிக்கப்பட்டுள்ளது என்றால் அந்த ராஜராஜேஸ்வர திருக்கோயிலுடைய சிறப்பினை அங்கே அறியலாம். மேலும் குந்தவை மற்றும் இன்னும் சில அரசர்களின் பெயர்களையும் அங்கே குறிப்பிட்டிருக்கப்பட்டது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நிலையாகும். அங்கே குறிப்பிடப்பட்ட அரசர்கள் அந்த கோயிலுக்கு பொன் கொடுத்தும் பொருள் கொடுத்தும் நிதி கொடுத்தும் அந்த கோயிலை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சான்றாதாரமாக விளங்கி இருக்கின்றது. மேலும் ஒரு நாட்டினுடைய வரவு செலவு கணக்குகள், அந்த நாட்டினுடைய அரசினுடைய தகுதி, அமைச்சர்களினுடைய நிலை, அந்த நாட்டினுடைய வருமானம், தட்பவெட்ப நிலை மற்றும் சீதோஷண நிலை போன்றவை கூட இந்த கல்வெட்டுக்கள் செப்பேடுகளிலே அங்கே மிகவும் அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்கள் பெரியோர்கள். மேலும் ஒரு நாட்டினுடைய படை எந்த அளவுக்கு வலிமையுள்ளதாக இருந்திருக்கிறது என்பது கூட அந்த நாட்டினுடைய செல்வங்கள் குறித்தும், மேலும் அந்த நாட்டினுடைய வரலாற்று தொன்மங்கள் குறித்தும் இந்த கல்வெட்டு செப்பேடுகள் போன்ற நிகழ்வுகளிலே அழகாக எடுத்து எம்பப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றா ஒன்றாகும். அரசர்களுடைய அறவாழ்வு மற்றும் கொடைத்தரம் மற்றும் பாரி ஓரி என்று சொல்லக்கூடிய கடையேழு வள்ளல்கள் வள்ளல்கள் போன்றோரின் வாழ்வாதாரங்களும் இங்கே அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது இந்த கல்வெட்டுக்கள் செப்பேடுகளில். மேலும்.